திருப்பாவை பாசுரம் 21. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலையும் கண்ணனோட புகழதான் சொல்றாங்க. அதாவது எவ்வளவு பெரிய பாத்திரங்கள் வைத்தாலும் அந்த பாத்திரங்கள் நிரம்பக்கூடிய அளவுக்கு பாலை தருகின்ற பசுக்களை உடைய நந்தகோபனின் மகனே, நீ எழுந்து வா. கண்ணனே, நீ எழுவாயாக. வேதங்களால் போற்றப்படுபவன் நீயே, நீ பலசாலியும் கூட, வேதங்களாலும் அறிய முடியாதவன் நீ, உலகிற்கு ஒளி காட்டும் சுடரும் நீ. உன்னை எதிர்த்த மன்னர்கள் உன் வீட்டு வாசலில் வந்து தவம் கிடந்து உன்னை வணங்க காத்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல, பயத்தால் அல்ல, பக்தியால், உன் மீது கொண்ட உண்மையான பக்தியால் உன்னை வணங்க காத்திருக்கிறோம், எழுந்து வருவாயாக என்று சொல்கிறார்கள். திருப்பெருந்துறையில manikkavasagar பாடி அருளியது. இதுல பதிகம் 1. போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர்கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல்சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பதிகத்துல எல்லாரும் குளிச்சு முழிச்சிட்டு ஆலயத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அங்க வந்து சிவபெருமான பள்ளி எழுச்சி, அதாவது என்னுடைய வாழ்வுக்கு முதல் முழு பொருள்னா அது நீதான். பொழுது விடிஞ்சிடுச்சு, உம்முடைய மலர் போன்ற பாதங்களுக்கு புத்தம் புதிய மலர்களை கொண்டு வழிபட்டு உன்னுடைய திருமுகத்துல எங்களுக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கும் அந்த அற்புதமான புன்னகையை கண்டு நாங்கள் தொழுகின்றோம். சேற்றில் முளைத்த செந்தாமரைன்னு சொல்லுவோம். சேருனா தேன்னு ஒரு அர்த்தம் உண்டு. தேன் நிறைந்த இதழ்கள் கொண்ட தாமரைகள் மலர்கின்ற வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் இருக்கும் சிவபெருமானே, காலை பொறித்த கொடியை உடையவனே, அதான் நந்தி கொடி, எங்களுக்கு அருள் செய்ய பள்ளி எழு.